வணக்கம் கபடி உறவுகளே. மேட்ச் 69 ஏஎம்கேசி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி விளையாட போகிறாங்க. இந்த போட்டி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வெர்சஸ் ஏஎம்கேசி கோபி அணி வந்து விளையாடக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஹைலைட்ஸ் உங்களுக்காக கமெண்ட்ரி வழங்கி கொண்டிருப்பது உங்கள் இளம்பருதி. போனஸ் புள்ளி எடுத்திருக்காங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. ஆடாடாடாடா, கொஞ்சம் டைமிங் மிஸ் ஆயிடுச்சு. இரு அணிகளும் சம புள்ளிகள் எடுத்திருக்காங்க. அடேங்க அப்பா, அருமையான புள்ளி. ஏஎம்கேசி கோபி 4-4. போட்டி பயங்கர டஃப்பாக போகும் போலக்கு. மாட்டிட்டாருங்க. ஆங்கிள் ஓடில் நல்லா வலுவாக மாட்டிட்டார். ரன்னிங் டச் பண்ணியிருக்காரு ரைடர். போட்டி மிகவும் விறுவிறுப்பான 4-5 என்கிற புள்ளி கணக்கில் போட்டிருக்கு. 6-4 ஏஎம்கேசி 6, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி 4 புள்ளிகள். 12 மணி நிமிடங்கள் 42 வினாடிகள் போட்டி போய் கொண்டிருக்கிறது. டேக்கிள் மிஸ் ஆயிருக்காரு. சூப்பராக ரைடர் வந்து வெளியே வந்திருக்காரு. என்ன ஒரு போட்டிடாப்பா. மேட்ச் 69. இது வந்து பூஸ்டர் ரவுண்டு. ஆக்சுவலாக முதல் 10 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் தான் அடுத்து சுமித் ரவுண்டுக்கு வந்து போவாங்க. போட்டி 7-5 2 புள்ளிகள் முன்னிலையில் ஏஎம்கேசி கோபி அணியினர். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி அருண்குமார் ரைடு பாடிக்கொண்டிருக்கிறார். உள்ளே போய் டேக்கில் மாட்டிட்டார். நல்லா உள்ளே டீப்பாக போய் மாட்டிட்டார். 5-8 என்கிற புள்ளி கணக்கில் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அருமையான ஒரு டேக்கிளை நிகழ்த்தியிருக்கிறார் இந்த இடத்துல. விடுங்க விடுங்க விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. 8-8 டூவா டை ரைடு புள்ளி மாட்டிக்கிட்டார். 8-9 9 ஒரு புள்ளி முன்னிலையில் வந்துட்டாங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. புள்ளி எடுத்திருக்காருங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. ஏஎம்கேசி 9, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி 10. முதல் பாதியில் 4 நிமிடங்கள் இருக்கணும். தொட்டிருக்காருங்க. நல்லா டீப்பாக போய் ஒன் சைடில் போய் தொட்டுட்டார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஹைலைட்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. டேக்கில் நடந்திருக்கு. அழகான ஒரு கட்டிங், ஒரு ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணி ரைட் கவர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்காரு. ஏஎம்கேசி கோபி 9 புள்ளிகள், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி 15 புள்ளிகள், 2 புள்ளிகள், மொத்தம் 6 புள்ளிகள் முன்னிலையில் இருக்காங்க. மறுபடியும் புள்ளி எடுத்திருக்கிறாங்க எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. அருண்குமார் பயங்கர ஹைட் அட்வான்ஸாக இருக்கார். மாட்டிக்கிட்டார் ரைடர். முதல் பாதி முடிவில் 9 புள்ளிகள் முன்னிலையில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இருக்காங்க. 10-9. ஆரம்பத்தில் பயங்கர டைட்டாக வந்து போயிட்டு இருந்த போட்டி 9 புள்ளி முன்னிலை போகிற அளவுக்கு போயிருக்கு. போனஸ் இருக்கா? ரன்னிங்லேயே ஒரு போனஸ் போட்டிருக்காரு. ஆனால் போனஸ் இருக்கா இல்லைங்கிறது நடுவர் தான் தீர்மானம் பண்ணுவாங்க.
மாட்டிக்கிட்டார். 10 புள்ளிகள் முன்னிலையில் தற்பொழுது வந்து ஆட்டம் போய் கொண்டிருக்கிறது. SRM university AMKC Gopi. கடுமையான ஒரு போராட்டத்தை ஜம்ப் பண்ணார். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கலை. டேக்கிள் நடந்திருக்கு. நேதாஜி பட்டப்பன் ரைடு பாடி கொண்டிருக்கிறார். ஏஎம்கேசி கோபினியில் மாட்டிட்டாருங்க. ஆங்கில உள்ள தடுமாறி கூட பிடிச்சிட்டாரு டிஃபெண்டர். 13-23 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி போய் கொண்டிருக்கிறது. ஆரம்ப கட்டத்தில் போட்டி மிகவும் சரிசமாக போய் அடா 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 ரைடரே செல்ஃபாக வெளியே போயிட்டாருங்க. Raider out of boundary. 23-14 என்கிற புள்ளி கணக்கில் இந்த போட்டி சென்று கொண்டிருக்கிறது தற்பொழுது. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி 23 புள்ளிகள், ஏஎம்கேசி கோபி 14 புள்ளிகள் பெற்று போட்டி மிகவும் விறுவிறுப்பாக வந்து போய் கொண்டிருக்கிறது. 12 புள்ளிகள் முன்னிலையில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 6 நிமிடங்கள், கடைசி 6 நிமிடங்கள் புள்ளி இருக்கா, புள்ளி எடுத்திருக்காங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி புள்ளிகளை வந்து வாரி வாரி எடுத்துகிட்டு இருக்காங்க. 16 புள்ளிகள் முன்னிலையில் போயிட்டாங்க. அருண்குமார் தற்பொழுது ரைடு பாடி கொண்டிருக்கிறார் ஏஎம்கேசி கோபி அணியிலிருந்து. டேக்கிள் தவறான தப்பை சரியாக போடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனில் அடித்தாலும் கூட அதை டேக்கிள் முடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க. நல்லா ரன்னிங்கில் ஒரு ஹேண்ட் டச் பண்ணி தொட்டுட்டு அடுத்து வந்து வந்தவரையும் ஒரு போன் முட்டி எடுத்துட்டார். பாருங்கள், இண்டிவிஜுவலாக பிடிச்சி நிறுத்துகிற மாதிரி நிறுத்துறாங்க. அப்படியே உடனே சப்போர்ட்டுக்கெல்லாம் டிஃபென்ஸ் வந்தாங்க. போட்டி முடிவற்றது. 13 புள்ளிகள் முன்னிலையில்.